மக்கள் வந்து அவரை ஏமாத்திருக்கலாம், ஆனால் அவர் வந்து எந்த மக்களுமே ஏமாத்தலை.
உள்ளே வரும்போதே ஒரு மாதிரி ஒரு வைப்பு சார். ஒரு கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு வைப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வைப்பு.
பிடிச்ச விஷயம்னா அவர் தனக்காக வாழலை சார், தனக்காகவே வாழவே இல்லை. அவர் மக்களுக்காகவும் ஜனத்துங்களுக்காகவும் தான் வாழ்ந்தாரே தவிர.
கட்சி கூட்டணி கண்டிப்பாக வைக்கணும். கூட்டணி வந்து ஏடிஎம்கே விஜய் எல்லாம் சேர்ந்து வச்சா நல்லாயிருக்கும்.
விஜய் கூட கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் தனிச்சு நின்னா ஓரளவுக்கு நாங்கள் டெபாசிட் வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ கூட்டணின்றது வந்து ஒரு நல்ல கூட்டணினாக்கா இப்போ விஜய்னு சொல்கிறாங்களே, இப்போ விஜயோட இவங்க கூட்டணி சேர்ந்தாக்கா காப்பாற்றலாம்.
இல்லை, இவங்க தனியாகவே நிற்கட்டும், அதுதான் நல்லது. யாரு கூடயும் கூட்டணி வேண்டாம், இவங்க தனியாகவே நிற்கட்டும், அதுதான் நல்லது. மேபி விஜய் அண்ணா கூட கூட இவங்க போகலாம். அவங்களோட மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா?
விஜய் கூட ஏடிஎம்கே கூட இருந்தால் கூட ரொம்ப சந்தோஷம்தான்.
ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து அவர் எங்களுக்கு நல்லதே சொல்லி கொடுத்து பழக்கப்பட்டவர். அதனால தான் நான் வந்து நாங்கள் வந்து பின்பற்றுறது. ஏன்னா அவர் வந்து உன்னால் முடிஞ்சதை நீ 4 பேருக்கு உதவுற மாதிரி பண்ணு, நாளைக்கு நம்மளை யாருமே நெகட்டிவாக சொல்லக்கூடாது, யாருமே தப்பாக பேசக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அப்படியே எங்களுக்கு நல்ல விஷயம் சொல்லிக் கொடுத்த நபர் தான் எங்கள் கேப்டன்.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். தேமுதிக கட்சி ஆரம்பித்து இன்றையோட 20 வருடங்கள் நிறைவு பெற்றுச்சு. விஜயகாந்த் அவர்கள் இந்த கட்சி தொடங்கி என்ன சம்பாதிச்சார், என்ன இழந்தார் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க அப்படின்றதையும் அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
கேப்டன் அவர்களிடம் ரொம்ப பிடித்தமான விஷயம் என்றால் அவர் வந்து தனக்காக எதையும் வைத்துக் கொள்வதில்லை. 25 ஆண்டு காலம் அரசியல் சினிமாவில் சம்பாதித்த பணத்தை மக்களுக்காக செலவு செய்தார்.
எங்கள் தலைவர் வந்து அவர் பணத்தை சம்பாதிக்க விட தொண்டர்களை சம்பாதிச்சார். அவர் கட்சி ஆரம்பித்து வந்து அவருக்கு ஒரு நல்ல நிலைமையெல்லாம் இருந்தது. இந்த அதான் மீடியோ, இதை நான் சொல்லலை, மீடியோ இதனால தான் அவர் இப்போ சில இதில் வந்து சர்க்கிள் ஆனது வந்து காரணம் அதுதான். சில கூட்டணி போனதாலேயும் அது ஒரு சர்க்கிள் இருந்தது. மக்கள் நலம் கூட்டணியில் தான் நிறைய அவருக்கு சர்க்கிள் இருந்தது.
அவர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, இது வரைக்கும் நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் அவர்கிட்டருந்து கற்றுக்கிட்ட விஷயம் அப்படின்னா, சின்ன அளவில் கூட யாருக்கும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், துரோகம் பண்ணது கிடையாது, தப்பான விஷயங்களை யாருக்கும் எதுவும் சொன்னது கிடையாது. அவர் நல்லதே சொல்ல சொல்லுவார். நான் இதான் பேட்டி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் எமோஷன் ஆகும்னு சொன்னேன். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அவர் எங்களுக்கு நல்லதே சொல்லி கொடுத்து பழக்கப்பட்டவர்.
அதனால தான் நான் வந்து நாங்கள் வந்து பின்பற்றுது. ஏன்னா அவர் வந்து உன்னால் முடிஞ்சதை நீ 4 பேருக்கு உதவுற மாதிரி பண்ணு, நாளைக்கு நம்மளை யாருமே நெகட்டிவாக சொல்லக்கூடாது, யாருமே தப்பாக பேசக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அப்படி எங்களுக்கு நல்ல விஷயம் சொல்லிக் கொடுத்த ஒரு நபர் தான் எங்கள் கேப்டன்.
மக்கள் தான் அவரை ஏமாற்றிட்டாங்க. ஆனால் அவர் வந்து எந்த மக்களுக்கும் இது செய்கிறோம் செய்கிறோன்னு எல்லாமும் செஞ்சுருக்காரு.
மக்களுக்கு நிறைய கொடுத்துருக்காரு, ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். செத்தும் கூட வந்து இன்றைக்கி ஒரு வருஷம் ஆக போகுது. எல்லாமே மக்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஒழிய வேறு அவருக்குன்னு சம்பாரித்து ஒன்றும் கிடையாது.
இந்த 20 ஆண்டு அவர் சம்பாதிச்சது என்னென்னா மக்கள். அது மட்டும் இல்லாமல் அரசியலில் வந்து ஒரு ஏமாற்றங்கள் சூழ்ச்சினால் ஒரு பாதிப்புகள் இருக்கும். அது வந்து பாதிப்புன்னு சொல்ல மாட்டேன், இழப்பீடுன்னு சொல்ல மாட்டேன், தோல்வின்னு சொல்ல மாட்டேன். அது எல்லாமே எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம்.
கேப்டன் ஐயாவுடைய ரசிகர் நாங்கள். ரொம்ப ரொம்ப தீவிரமான ரசிகர். காலையில் நாங்கள் மைசூர்லேருந்து நாங்கள் எல்லாருமே கிளம்பி வந்திருக்கோம். மைசூர், ஒசூர், திருப்பத்தூர் வந்து இறங்குன உடனே நாங்கள் இன்னும் சாப்பிடணும்னு கூட எங்களுக்கு தோணலை.
வீட்டுக்கு கூட போகல, சாப்பிடவும் இல்லை.
முதல்ல எங்கள் கேப்டன் ஐயாவை பார்க்கணும், அவர் முதல்ல அவரை தரிசனம் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். உள்ளே வரும்போதே ஒரு மாதிரி ஒரு வைப்பு சார். ஒரு கோயிலுக்குள்ளே போகும்போது ஒரு வைப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வைப்பு. அங்கே போய் அங்கே பார்க்கும்போது நம்மளையும் மீறி நம்மளுக்கு கண்ணில் அது யூஸ்வலாக இப்போ ஒரு சோஷியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமான அந்த ஏழைகள் வாழும் அந்த சாங் கேட்ட உடனே எப்படி மனசில் ஒரு இது இருக்கோ, அந்த இது எனக்கு உள்ளே வந்தோடனே எல்லா மெமரிஸ் ஞாபகம் வந்துருச்சு சார்.
கண்ணில் தண்ணி வந்துடுது. அவர் இருக்கும்போது எப்படி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரோ சேம் அதே அவங்க ரூபத்தில் வந்து இறங்கி அவர் செஞ்சிட்ருக்கிறாருன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எங்களுக்கு இங்கே அவரோட டெத் இதுக்கு வர முடியலன்னு ஒரு வருத்தம் இருக்குது. ஆனால் இப்போ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அவ்வளோதான், என்னால் வேறு எதுவும் சொல்ல முடியல.
விஜயகாந்த் அவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எதுன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப பிடிக்கும் சார். அவர் நடிக்கும் போது தான் எங்களுக்கு இப்போ பிடிக்கும் ரொம்ப. இப்போ அவர் எல்லாருக்கும் மக்களுக்காக எல்லாம் நல்லா நல்லது பண்ணியிருக்காரு நிறைய.
கட்சி அவர் ஆரம்பித்து 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கட்சியாலே அவர் ரொம்ப என்ன சம்பாரிச்சாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்ன இழந்தாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கட்சியால் வந்து மக்களை வந்து நல்லா சம்பாரிச்சார், இல்லைன்னு சொல்லல. ஆனால் மக்களுக்காண்டியே வாழ்ந்தவர் அவர் வந்து. நாங்கள் அதைத்தான் எதிர்பார்த்தோம். ஆனால் எப்படி இதில் உட்காருவாருன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் இப்படி வந்து இடையில இப்படி பண்ணுவாருன்றது போவாருன்றது எங்களுக்கு தெரியாது.
அவர் அழகு, கருப்பு தங்கம், அவர் அழகு.
இப்போ தமிழக வெற்றி கழகம்னு விஜய் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவருமே விஜயகாந்த் ஐயாவோட ஃபேனு.
அவரோட ஆசீர்வாதத்தில் தாங்க அவர் வந்து ஜெயிப்பார் கண்டிப்பாக விஜய். ஆனால் அவரோட ஆசீர்வாதம் இருக்குல்ல, அதனாலேயே தான் ஜெயிப்பார் அவர்.
இப்போ தேமுதிகவும் அவர்களும் கூட்டணி இணைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இணைஞ்சா ஓகே?
இணைஞ்சா நல்லாயிருக்கும்.
தமிழகத்தை பொறுத்த அளவில் மிகப்பெரிய வள்ளல்கள் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன், மக்கள் தலைவர் எம்ஜிஆர், அதுக்கு அடுத்தபடியாக கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
ஃபஸ்ட்டு படம் சிகப்பு மல்லி தான் ஃபஸ்ட்டு படம் பார்த்தேன். அவருடைய நிறத்தை தான் நான் ரொம்ப கவர்ந்தேன். அதுக்கப்புறம் அவரை ரொம்ப பிடிக்கும். அது ஒரு படத்தை கூட நான் மிஸ் பண்ண மாட்டேன். எல்லா படமும் மேக்ஸிமம் எல்லாமே முக்கால்வாசி பார்த்தது தான். ஏதோ ஒன்று ரெண்டு தான் விட்டு போனது, எனக்கு தெரியாமல் விட்டு போனது தான். ஆனால் அவர் எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இவர் இறந்ததுனாவே எனக்கு ரொம்ப மனசாரிய கஷ்டமாகி போச்சு.
கேப்டனோட தீவிர ரசிகர். நாங்கள் சொந்த ஊர் வந்து சேலம். அவர் இறந்தது வந்து இதோட நாங்கள் ஒரு 4-5 தடவை ஊர்லேருந்து வந்து வந்து பார்த்துட்டு போகிறோம். இப்போ இவங்க அவங்களோட ரசிகர் பார்க்கணுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணனால கூட்டிகிட்டு வந்து இப்போ பார்த்துட்டு, எங்கள் அம்மாவும் வயசானவங்க முடியாது, கேப்டன் ரசிகர்னால அவரை சமாதிக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகணுன்னு வந்தோம். அவர் இல்லாதது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
மக்களை நிறைய சம்பாதிச்சார், மக்கள் மனங்களில் நிறைய இடம் பிடிச்சாரு. அவர் இழந்தது என்னென்னா, அவர் ஒரு டைம் சிஎம் ஆக்கியிருக்கலாம், அது அவரோட கனவு நிறைவேறாமல் போச்சு. அது ரொம்ப வருத்தம். மக்கள் மனங்களில் நிறைய இடம் பிடிச்சிருக்காரு. காலம் உள்ள வரைக்கும் அவர் ரசிகர்கள் எல்லார் மனங்கள்லேயும் அவர் நிறைஞ்சு தான் இருப்பார். எனக்கு பிடிச்ச தலைவர்களில் எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். அவரை நாங்கள் மிஸ் பண்ணுறோம்.
விஜய் பிரபாகரன் விஜயகாந்துடைய வாரிசு. அவருக்கு வந்து ஒரு மக்கள் வந்து எந்த ஒரு கட்சி பாரமின்றி அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் அவர் அமோக வெற்றி பெற வைக்கணும்.
விஜயகாந்த் அவர்கள்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
அவருக்கு எனக்கு பிடிச்ச விஷயம் வந்து உழைப்பில் வந்து மன்னன் அவர். ஆமாம், அவர் ஒரு எடுத்துக்காட்டு. அவர்
மக்கள் வந்து கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்றத விட இவரை வந்து கும்பிட்றது ரொம்ப நல்லது.
விஜயகாந்த் அவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
அவர் வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பேசுவார். முடியும் என்பது வார்த்தை அறிவாளிக்கு சொந்தமானது, முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது. அந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ அவர் இருந்திருந்தாருன்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்கு மாபெரும் வெற்றியாக இருக்கும். ஏழை மக்களுக்கு, பணக்காரவங்களுக்கு இல்லை, ஏழை மக்களுக்கு மாபெரும் வெற்றியாக இருக்கும் அது. இன்றைக்கி அவர் இல்லாதனால நாங்கள் மிச்சம் கஷ்டப்படுறோம்.
இந்த ஸ்கூலுக்கெலாம் சைக்கிள் கொடுத்தாங்கல்ல, முதல் முதலாக நமக்கு வந்து சைக்கிள் கொடுக்கணும் அப்படி மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுக்கணும் முத முத தொடங்கி வச்சது அவர் தான். கம்ப்யூட்டரில் முத முத தொடங்கி வச்சது அவர் தான். இப்படி இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளை விட முன்னே அட்வான்ஸ் டெக்னாலஜியாட்டு அவர் சிந்தனையை கொண்டு போனது தான் முற்போக்குங்கிறத வச்சாங்க.
உண்மையிலே அவர் மாதிரி ஒரு குணம் எல்லாருக்கும் இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம் நின்று. பெருசாக எங்களுக்கு இது வேணும் அது வேணும் இல்லை, உங்களை மாதிரி உதவி செய்கிற குணம் எல்லாருக்கும் இருக்கணும் கேப்டன் ஐயா.
நல்ல மனசு,
அந்த மனசு, அந்த சாப்பாடு போடுற அந்த மனசு உண்மையிலே தெரியல சார்.
அந்த மாதிரி ஒருத்தர் இனி பிறக்க போகிறாங்களான்றது உண்மையிலேயே தெரியாது.
பட் இப்போ வரைக்கும் அதெல்லாம் அவங்க கண்டினியூவாக பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
அது ரொம்ப சந்தோஷம், பெருமையாக இருக்குது சார். ஆனால் உண்மையிலே எங்கள் கேப்டன் ஐயா மாதிரி ஒரு மனசு எல்லாருக்கும் இருக்கணும், அந்த உதவி செய்கிற குணம் இருக்கணும் சார். அதுதான் சார் வேண்டிக்கிட்டேன் நான்.
பிடிச்ச விஷயம்னா அவர் தனக்காக வாழல சார்.
தனக்காகவே வாழவே இல்லை அவர். மக்களுக்காகவும் ஜனத்துங்களுக்காகவும் தான் வாழ்ந்தாரே தவிர எல்லாம் நினச்சிருக்கலாம் அவர் சொத்து சேர்த்துக்கிறா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் சாப்பாடு அவருடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அடித்தர மக்கள்லேருந்து பெரும்பான்மையான இருக்கிற மக்கள் வரைக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு, அதுதான் மெயின் அவருது.
2026 சட்டமன்ற தேர்தலில் வேறு யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது சார். அவருக்காக நாங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம் சார்.
விஜய் இப்போ விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாங்க சார்,
அவங்களும் இவங்களும் இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்கலாம் சார்.
நான் இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. தேமுதிக யாரோட கூட்டணி வைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கூட்டணி வைக்கும். நம்பிக்கை.
யாரோட வைக்கும்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி வந்து மு.க. ஸ்டாலினோட வச்சாலும் வைக்கலாம். அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் எப்படின்றது தெரியாது.
இவ்வளோ பெரிய பையன் இருந்து ஊருக்காக உழைச்சி அவர் அதுக்கப்புறமே ஒரு பசங்களுக்கு ஸ்டெப் எடுத்து ஒரு கல்யாணம் பண்ணலையே அப்படின்னு ரொம்ப மன வருத்தம் எனக்கு வந்துருச்சு. அந்த ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருந்து ஒரு பேரன் பேத்தியாவது பார்த்துருந்தா அதுவும் மனசு சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்படி பண்ணிட்டாருன்ட்டு ஒரு வருத்தம் தான் எனக்கு. மற்றபடி அவரை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
விஜயகாந்த் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்னா அது சொல்லுவீங்க?
ரொம்ப பிடிச்சதுன்னா ஏழை பணக்காரங்க அப்படின்னு அவர் பார்த்ததில்ல, பாகுபாடு காட்டுனதே இல்லை. எல்லாருக்கும் அவர் சமந்தான். அதே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கணுன்னு தான் நினச்சிருக்காரு. அவர் யார்கிட்ட இருந்தும் எதையும் வாங்கணும்னு ஆசைப்பட்டதே இல்லை.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. அதில் விஜயகாந்த் அவர்களோட கட்சி வேறு எந்த கட்சியும் கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கட்சி கூட்டணி கண்டிப்பாக வைக்கணும். கூட்டணி வந்து ஏடிஎம்கே விஜய் எல்லாம் சேர்ந்து வச்சா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. விஜயகாந்த், ஏடிஎம்கே, விஜய் எல்லாம் சேர்ந்து அமையணும். சீமான் அவங்க எல்லாம் அமைஞ்சால் நல்லாயிருக்கும்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. இப்போ நிறைய புதிய நிறைய கட்சிகளும் வந்திருக்கு. எந்த கட்சியோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அதனால் விஜய் கூட நீங்கள் கூட்டணியானு கேட்டுட்டு இருக்காங்க, அந்நியாரை கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து சஸ்பெண்டாக வச்சுருக்கிறாங்க. பட் வந்து அவர் அவங்க மனசில் என்ன இருக்குது எங்களுக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை, விஜய் கூட கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் தனிச்சு நின்னா ஓரளவுக்கு நாங்கள் டெபாசிட் வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. அதில் எந்த அணிகளோடு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ கூட்டணின்றது வந்து ஒரு நல்ல கூட்டணினாக்கா இப்போ விஜய்னு சொல்கிறாங்களே, இப்போ விஜயோட இவங்க கூட்டணி சேர்ந்தாக்கா காப்பாற்றலாம்.
விஜயை காப்பாற்றலாமா இல்லை யார் என்ன சொல்ல வரீங்க?
மக்களை காப்பாற்றலாம். மக்களை காப்பாற்றி மக்கள் இன்னும் நல்லது செய்யலாம்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. ஸோ தேமுதிக எந்த அணியோடு கூட்டணி வைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
மேபி இருக்கலாம். அது நம்மளே சொல்ல முடியாது இல்லையா? அது அவங்களோட விருப்பம். நான் ஒரு தொண்டடா இல்லை, இவங்க தனியாகவே நிற்கட்டும், அதுதான் நல்லது. யாரு கூடயும் கூட்டணி வேண்டாம், இவங்க தனியாகவே நிற்கட்டும், அதுதான் நல்லது. மேபி விஜய் அண்ணா கூட கூட இவங்க போகலாம். அவங்களோட மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதுதான் சொல்கிறேன்.
தொண்டாரா உங்க
கன்ஃபார்மாக நான் ஏற்றுப்பேன்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. அப்போ தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி இணையுமா? நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்களா?
அது சொல்ல முடியாது. அது அந்த நேரம் தான். அதாவது எலெக்ஷன் சொல்லக்கூடியது மது மேலே இருக்க பூனை மாதிரி, இந்த பக்கம் சாயலாம் அந்த பக்கம் சாயலாம். ஏன்னு கேட்டால் அந்நியார் கேட்டாங்க, இதே கேப்டன் கேட்டார் எங்களை வந்து உளுந்தூர்பேட்டை மகாநாட்டில், எப்படி நம்ம கட்சி கூட்டமைப்பில் இருக்கலாமா தனியாக இருக்கலாமான்னு. அப்போ நாங்கள் எல்லாம் என்ன சொன்னோம், கூட்டமைப்பு வேண்டாம் தனியாகவே கட்சி அமைக்கலான்னு. தலைவர் என்ன சொன்னார், சரி 3 நாள் கழிச்சு சொல்கிறேன்னாரு. 3 நாள் கழிச்சு இவங்க நான் ரெண்டாவது நாள் ஏடிஎம்காவோட கோஆப்ரேஷன் கூட்டமைப்புன்னு வந்துருச்சு பேப்பரில். என்ன செய்ய முடியும், நாங்கள் தனியாக நிற்போன்னா இவர் சரின்னு ஒத்துக்கிட்டார். மறுநாள் இப்படி பண்ணிக்கிட்டார். இந்த ஒரு நாள் நைட்டில் என்ன நடந்துச்சு யாருக்கு தெரியும்?
அவருடைய மறைவுக்கு அப்புறம் எனக்கு ஒரே ஒரு சிந்தனை என் மனசுக்குள்ளே ஓடிச்சு. என்னென்னா, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் ஒருத்தர் தப்பு பண்ணா தட்டி கேட்க ஒரு நல்ல ஆண் மகனுங்கிறது அவர் ஒரு ஆள் தான்.
இதுதான் உண்மை. அது அப்படியே போயிடுச்சு.
எந்த ஸ்டேட்டில் எது நடந்தாலும் சரி, ஒருத்தர் தப்பு பண்ணுறான்னா அவனை தட்டி கேட்கிற தைரியமாக இருக்கக்கூடிய ஒரே ஆண்மகன் எங்கள் கேப்டன் மட்டும் யாருமே கிடையாது. இப்போ இருக்கிற தலைவரும் சரி, இனி மறைஞ்ச இதுக்கு முன்னால் எங்கள் கேப்டனுக்கு முன்னாடி யாரும் மறைஞ்ச தலைவர்களுக்கு யாருமே இந்த மாதிரி ஒரு தட்டி கேட்கக்கூடிய, முன்னாடி சொல்லுவாங்க எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. ஆனால் எம்ஜிஆர் தட்டி கேட்குறோ இல்லையோ தெரில, நம்ம கண்ணாலேயே நம்ம வந்து தட்டி கேட்க இதை நாங்கள் பார்த்துருக்குறோம்.
சார் புடிச்ச விஷயம்னாக்கா அவரு சொல்றது தான் சார். என்னையா கொண்டு போறோம் கடைசியில?
என்னையா காசு காசு
எல்லாத்தையும் விட்டு என்னய்யா காசு, காசு, பணம் எங்கய்யா கொண்டு போறோம்?
அதான் ரொம்ப பிடிக்கும்
இருக்கிற வரைக்கும் எல்லாரும் 4 பேருக்கு சாப்பாடு போடணும், 4 பேர் சந்தோஷமா இருக்கணும், பெத்தவங்கள பார்த்துக்கணும், பசங்கள பார்த்துக்கணும், சொந்த பந்தங்களோட ஒரு இதுவா இருக்கணும். அதுதான் சொத்து அப்படின்ற அவர் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் சார் இப்போ வரைக்குமே அதுதான் சார் நாங்களும் பின்பற்றி வந்துட்டுருக்கோம்.
எனக்கு.
இப்போ 2026 சட்டமன்ற தொகுதி தேர்தல் வரப்போகுது. எந்த அணியோட கூட்டணி இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது அதை பற்றி எங்களுக்கு ஐடியா இல்லை சார்.
தமிழக வெற்றி கழகம்னு விஜய்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவர் கூட கூட்டணி வைப்பாங்களா? விஜய் அவர்களுமே விஜயகாந்த் அவரோட ஃபேன் தான்.
வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இருக்குது வாய்ப்பு. ஆனால் விஜய் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து இவருங்க மயங்க வந்து எப்படின்றது இது பண்ணுறது, கூட்டணி வச்சாலும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
26 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவும் விஜயும் இணைந்து செயலாற்றினா நீங்கள் ஆதரவு செய்வீங்களா?
கண்டிப்பாக எங்களோட ஓட்டு அவங்களுக்கு இருக்கும்.
அது என்ன
2026 சட்டமன்ற தேர்தல் வருது. விஜயகாந்த் ஐ மீன் தேமுதிக கட்சியும் வேறு எந்த கட்சியும் கூட்டணி இணையும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ரொம்ப ஆசைப்படுறோம்.
யார் கூட வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் கூட ஏடிஎம்கே கூட இருந்தால் கூட ரொம்ப சந்தோஷம்தான்.
இன்றைக்கி விஜய் நிற்கிறாரு. விஜய் நின்றாலும் கூட நம்ம பக்கம் தான் வருவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. விஜய் நிற்கிறாருன்னு சொன்னால் அவர் வந்து எம்ஜிஆர் கேப்டன் தூக்கி விட்ட ஆள் தான் விஜயெல்லாம். விஜய் தனியாக கட்சி அமைச்சாலும் அந்நியரோட தான் இணைவார்.
நான் 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ வந்து எந்த கட்சியினோட கூட்டணி இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்கானா?
அது வந்து அந்நியார் என்ன சொல்கிறாங்களோ அதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். எந்த கட்சி எந்த என்னங்கிற அந்த டைமில் அவங்க என்ன செய்வாங்க, அதுக்கான கரெக்டான ஃபாலோ பண்ணி அந்நியார் நடவடிக்கைகள் எல்லாம் கிளியராக எங்களுக்கு இப்போ தெரியுது. அதை அவங்க முடிவு பண்ணி சொல்லுவாங்க.